ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருள் பச்சரிசி மாவு, வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய். பச்சரிசி மாவு இந்த கப்பால் 2 கப்பு மாவு, வெல்லம் 1.5 கப்பு, ஏலக்காய் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மாவை பிணைஞ்சிடலாம். வாங்க, சுடு தண்ணி ஊற்றி பிணைய போகிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டு பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணுங்க. இப்போ சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து உருட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி போட்டுக்கலாம். மாவில் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த உருண்டையெல்லாம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி போட்டாச்சு. தண்ணி கொதிச்சோன்னே இந்த உருண்டையை போட்டுற வேண்டியதான். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம உருட்டி வச்ச உருண்டையை போடலாம். இந்த கொழுக்கட்டையெல்லாம் வெந்துருச்சு, நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்ற போகிறோம். கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்த மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கோம், கொஞ்சம் தடதடப்புக்கு. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு தேங்காய் போட்டு இறக்க வேண்டியதான். நல்லா கொதிச்சு வச்சு தேங்காய் போட்டு கொஞ்சம் கொதி விட்டு இறக்க வேண்டியதான். நல்லா திக்காயிடுச்சு. நம்ம எதிர்பார்த்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆறுனோன்னா சாப்பிட வேண்டியதான். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்தா இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். Thanks to வாட்சிங்.